Hello friends, good morning. இந்த வீடியோ எடுத்தது மே 12ஆம் தேதி ஏர்லி மார்னிங் 5:36. இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாஹேல எங்களுடைய முதல் நாள் எப்படி இருந்ததுங்கிறத நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். காலை விடிந்தும் விடியாத ஒரு காலை பொழுது. சூரியன் இன்னும் வெளியில் வரல, அவர் இன்னும் விழித்து வெளியில் வரல. மின்சார விளக்கெல்லாம் இன்னும் அணைக்கப்படவில்லை. நான் வந்து ரயில் உள்ளே இருந்து தான் இதை எடுத்துகிட்ருக்கிறேன். எங்கள் பாப்பா எனக்கு ஜன்னல் ஓர சீட்டை கொடுக்கவே இல்லை. நான் அவகிட்ட செல்லமாக கோபிச்சுக்கிட்டேன். நீ வந்து என்னை வீடியோ எடுக்க விடலை, எனக்கு ஜன்னல் ஓர சீட்டை கொடுக்க மாட்டேங்கிறேன்னு கோபிச்சுக்கிட்டேன். எவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது பாருங்கள். வானத்தின் வர்ணஜாலங்களை பாருங்கள். இப்போ வந்து 5:36. நம்ம வந்து கோழிக்கோடு போகிறதுக்கு கரெக்டாக ஒரு 1/2 an hour இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு பிங்க் கலரும் ஒரு க்ரே கலரு ஒரு ப்ளூ வான ப்ளூ கலரில் அந்த வானம் எப்படி இருக்குது. இப்போ வந்து கோழிக்கோடுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து டைம் வந்து 6 o'clock. கோழிக்கோட்டிலேருந்து நாங்கள் போக வேண்டிய மாஹேங்கிற ஒரு போய் சேர 1 hour ஆகும். இந்த இயற்கை காட்சிகள்லாம் ரொம்ப அழகாக இருந்ததுனால தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டேன். ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுத்தேன். அதனால் தயவு செய்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும். நிறைய பேர் எழுந்திருக்கவே இல்லை. ஆனால் எப்போதுமே நான் 5 o'clock வீட்டில் எழுந்துடுவேன். அதே மாதிரி தான் எழுந்திச்சிட்டேன். அதே மாதிரி புது இடத்துலலாம் எனக்கு தூக்கமே வராது. நான் எப்போதுமே 5 o'clock எழுந்திருக்கிற மாதிரி எழுந்துட்டேன். ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். நான் கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நான் எங்கேயுமே வெளியில் போனதில்லை என் ஹஸ்பண்ட் கூட. அவருமே ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தார். 26 வருடங்கள் கழித்து அவர் 2 வருடம் அங்கே தங்கி பணி செய்த ஒரு ஊரை பார்க்குறதுக்கு போகிறாரு. அவருடைய நண்பர்கள், அவருடைய அலுவலகம் எல்லாமே அங்கே இருக்கிறதுனால அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ கோழிக்கோடு ஸ்டேஷனில் தான் நம்ம இருக்கோம். நிறைய பேர் எழுந்திருக்கலை. ஆனால் பாப்பா மட்டும் எழுந்திரிச்சிட்டாங்க, தம்பி எழுந்திருக்கலை. எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெஸ்ட் ஹில்லுங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்தது. அதை தாண்டி அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து மாஹே வரும். பார்க்கலாம் வாங்க. சூரியனை பாருங்கள். இவரை வந்து சிறைப்பிடிக்க தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருந்தேன். இவரே இன்றைக்கி லேட்டாக தான் எழுந்திரிச்சிருக்காரு. 6 o'clock தான் வந்து சூரியனே வந்தது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆற்றோட தண்ணியில் சூரியனுடைய பிரதிபலிப்பு தெரியும். அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிக்கும். எங்கள் பாப்பாகிட்ட இங்கே பாருங்கள், மொபைலே பார்க்காதீங்க, இந்த மாதிரி இயற்கை காட்சிகள்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு வரணும். எவ்வளோ தென்னை மரம் இருக்குது பாருங்கள். மலை மண் மலை மாதிரி இருக்குது பாருங்கள். மலை மலையாக தான் இருக்கும். இங்கே பாறையாக இருக்காது, மண் மேடுகளாக தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். நான் வந்து 10 வயசு பொண்ணாக இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தவங்க வீட்டுக்கு போய் 10 நாள் தங்கியிருந்தேன். எனக்கு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கேரளாக்காரங்க இருந்தாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே கேரளாக்காரங்களையும் கேரளாவையும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ஒரு 25% மலையாளம் தெரியும். தெலுங்கு வந்து ஒரு 75% தெரியும். நாங்கள் வந்து தெலுங்கு மொழி பேசுகிறவங்க. ஆனால் வந்து தாய்மொழின்னு சொல்லும்போது தமிழ் தான் சொல்லுவோம். தமிழ், தெலுங்கு, மலையாளம் 3 மொழியுமே எனக்கு தெரியும். கொஞ்சம் கம்மியாக தெரியும் மலையாளம். 25% மலையாளம் தெரியும். பியூராக தெலுங்கு பேசுவோன்னு சொல்ல மாட்டேன். 75% எனக்கு தெலுங்கு தெரியும். தமிழ் தான் 100% தெரியும்னு சொல்லிக்குவேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆச்சு, அதையும் நான் எடுத்தேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாஹே ஸ்டேஷன் வந்துட்டோம். இதுதான் நாங்கள் வந்த ட்ரெயின். இங்கே ஃப்ரண்ட்டில் ஒருத்தவங்க பிங்க் கலரில் ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு போவாங்க பாருங்கள். இது எங்கள் பாப்பா க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸு, ஹேண்ட்பேக் மாட்டிகிட்டு போகிறா பாருங்கள். அது வந்து என் பொண்ணு.
டைம் பார், 7:07.
நல்ல சுள்ளுன்னு வெளிச்சம், அதனால தான் உங்களுக்கு அப்படி இருக்குது.
தெரியுதா?
நாங்கள் மாஹியை வந்து சேரும்போது 7.7 டைமு. நான் அதை பசங்ககிட்ட காமிப்பேன். கடிகாரத்தில் பாருங்கள், 7:07 கரெக்டாக. இவங்க தான் எங்கள் சாரோட ஃப்ரெண்டு. இவங்க ரிட்டையர் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது. இவங்க பாண்டிச்சேரியில் தான் கடைசியாக ரிட்டையர் ஆனாங்க. ஆட்டோ கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
மாஹி பாலம் க்ளோஸ் ചെയ്തില്ലേ?
ஆட்டோ வெயிட்டிங்கில் இருந்தது.
റിപ്പയർ അല്ലേ?
நாங்கள் ஆட்டோவில் தான் வீட்டுக்கு போகிறோம்.
അതിനെ ചുറ്റി പോണം.
அப்போ மாஹேயில் பாலம் ரிப்பேரு வேலை நடக்குது, அதனால் சுற்றி போகணுன்னு சொல்லிட்டு வந்தாங்க.
പാലം പാലം.
அப்போ என் ஹஸ்பண்ட் சொன்னார், மாஹே ரொம்ப மாறிடுச்சுன்னு சொன்னார்.
மாறி இப்போ நிறைய மாறி.
ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே மாற்றங்கள் ஏற்படுது. இவர் போயிட்டு வந்து 26 வருஷம் ஆகுது, மாற்றம் இல்லாமையா இருக்கும். இப்போ நாங்கள் ஆட்டோவில் வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இவங்க வந்து இப்போ ஒரு ஷாப்பில் நிறுத்தி பால் வாங்க போவாங்க. அப்போ நானும் என் ஹஸ்பண்டை போய் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், அவர் அங்கே ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டுருப்பார். இவங்க பால் வாங்கிட்டு திரும்பி இறங்கி வராங்க பாருங்கள் ஷாப்லேருந்து.
ஆண்டி வருது, ஆண்டி வருது.
நல்ல வெயில், அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியல. இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் அவங்க வீடு. வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகி டிஃபன் சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் சுற்றி காமிக்கிறாங்க.
சாமி ரூம் இல்லையே.
மாடி இது, மாடிக்கு கூப்பிட்டு போகிறாங்க அவங்க மருமக.
வெறும் கிருஷ்ணன் தான்,
இந்த பொண்ணோட மேரேஜுக்கு தான் எங்களால் வர முடியல.
கிருஷ்ணன் தான் கும்பிடுவாங்க.
அவங்க பையனோட ஒய்ஃப் தான் இது. பையன் வந்து ஃபாரினுக்கு போயிட்டார்.
அப்படி
மருமக மட்டும் இவங்க கூட தங்கியிருக்காங்க. அவங்க இது என் பையன்.
இது வந்து அந்த பொண்ணோட ரூமு. அந்த பொண்ணோட ரூமை காட்டுறாங்க. நடுவில் ஹாலு, இந்த சைடு ஒரு ரூமு, அந்த சைடு ரூமு. எல்லா இடத்துலேருந்தும் திறந்தால் நம்ம வந்து போர்ட்டிகோவுக்கு போகலாம். அந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தாங்க பாருங்கள். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, கைப்பிடி சுவரே வைக்கலை அவங்க மாடியில். அது கொஞ்சம் பயமாக இருந்தது.
என்னடா ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங்
எங்கள் பாப்பா ரொம்ப மேக்கப்பில் இன்ட்ரெஸ்ட்டு. அந்த பொண்ணோட மேக்கப் ரூமை பார்க்குறா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
அந்த கண்ணாடியில் நான் வேறு தெரிஞ்சிட்டேன்.
மேக்கப் ரூம். வா,
அச்சச்சோ நான் கண்ணாடியில் தெரிகிறேனேன்னு சொல்லிட்டு உடனே மறைச்சேன். இதுதான் அந்த பொண்ணோட பெட்ரூமு.
அக்கா கூப்பிடு, பாட்டி கூப்பிடு.
அந்த பொண்ணு பேர் பஞ்சமி.
எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடு.
இது இருக்காங்க பாருங்கள்.
நீ கூப்பிடு,
வேணாம், கூப்பிடு.
என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, அக்காவை
இங்கிலீஷில்
நீ கூப்பிட்டா தான் வருவாங்களாம்.
நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க.
கூப்பிடு.
நாங்கள் கூப்பிட்டா வர மாட்டாங்களாம்.
பாப்பா நீங்கள் கூப்பிடுங்கன்னு சொல்கிறா.
கூப்பிடு கிருத்திகா.
அக்கா நீங்கள் கூப்பிட்டாந்தான் வருவாளான்னு நாங்கள் சொல்கிறோம் திருப்பியும்.
இங்கே சூப்பராக இருக்கு ஃபோட்டோ.
இது வந்து அவங்க பையனும் அவங்களும் இருக்கிற ஃபோட்டோஸு. இங்கே பாருங்கள், கொரோனா லைட்டு. இது லெஃப்ட் சைடில் இருக்கிற ரூமு.
நீ யார் ரூமுக்கான்னு கேளு.
இது ஒரு பெட்ரூமு. இந்த ரூம்லேருந்தும் நம்ம வெளியில் போர்ட்டிகோவுக்கு போகலாம், பால்கனிக்கு போகலாம்.
Open the door.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கைப்பிடி சுவரே இல்லை. அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. மார்பிள்ஸ்லாம் நல்ல கலரு, நல்ல பள பள பளப்பாக இருக்குது பாருங்கள். நல்ல கலெக்ஷனு, ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க வீடு.
Kiruthika விழுந்துடாத கிருத்திகா.
இது ஒரு மரம்னு சொன்னாங்க.
என்ன மரம்டா?
அந்த பொண்ணு சொன்னது எனக்கு புரியலை. இது வந்து ஒரு பூ மரம் தான் சொன்னாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மரங்கள் தான். பாக்கு மரம், தென்னை மரம், இல்லாத மரமே இல்லை அந்த வீட்டில்.
என்ன மரம்னு தெரியல.
மாமரம் பாருங்கள். மாங்காய்லாம் பச்சை கலராகவே இல்லை, இதே கலரில் தான் இருக்குமா. பழுத்துருச்சான்னு கேட்டோம், இல்லை காய் தான் இதே கலரில் தான் இருக்கும்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொண்ணு உங்கள் நாடு எங்கே இருக்குது என்னன்னு கேட்டுருந்தா. எங்கள் சார் சொல்லிகிட்டு இருந்தார், பஞ்சவடி தெரியுமான்னு. அவளுக்கு எப்படி பஞ்சவடி தெரியும்? பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தூரத்தில் பஞ்சவடி இருக்குது, அது பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குதுன்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டு இருந்தார். இந்த மாங்காய்லாம் கையிலேயே பிரிக்கிற மாதிரி இருந்தது. இங்கே பாருங்கள், அவங்க ஏணி இப்படி வச்சுருக்காங்க.
ம் ம்
அதில் ஏறிட்டா அவள் தைரியமாக என் பொண்ணு ஏறிட்டா. நான் ரொம்ப பயந்தேன். அவங்க எதுக்கு பயப்படுற, நாங்கள் லேடிஸே அப்படி தான் ஏறுவோன்னு சொன்னாங்க.
வாக்கு
இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாக்கு மரம். பாக்கு மரத்தில் தான் மிளகு கொடி ஏறி இருந்தது. இது வந்து மஞ்சள் கொன்றை மலர்கள். அந்த கொன்றை மலர்கள் வந்து அவங்க பூஜைக்கு யூஸ் பண்ணுவாங்களாம்.
புளிக்கும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து இட்லியும் சாம்பாரும் வடையும் செஞ்சுருந்தாங்க. நமக்கு புட்டு பிடிக்காதுங்கிறதுக்காக அப்படி செஞ்சுருந்தாங்க.
அப்பாக்கு கேக் ஓடணும்.
அதை நான் வீடியோ ஷூட் பண்ணல.
அப்பா என்கிட்ட தெரியும்.
மத்தியானம் சிக்கன் கிரேவி செஞ்சுருந்தாங்க, சிக்கன் பிரியாணி
அப்பாக்கு கேக்கு ஓடணும்.
இல்லை,
அப்பா எடுத்து வச்சு எடுத்து வச்சு.
செஞ்சுருந்தாங்க, எக்கு வச்சுருந்தாங்க. அதையும் நான் எடுக்கலை. என்னடா இவங்க வந்ததுலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நினைப்பாங்கன்னு
நான் மிக்சர் வேணும்.
ம்
இதெல்லாமே நான் தெரியாமல் தான் எடுத்தேன். அப்புறமா தான் நான் அவங்ககிட்ட பொறுமையாக சொன்னேன், நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்னு.
சொல்லுங்க.
இவங்க தான் எங்கள் சாரோட கொலீக்ஸு,
நீங்களும் சாப்பிட்டேன்.
எங்களும் சாப்பிட்டு
இது அவங்க மருமக, இது என் பொண்ணு.
இல்லை.
இது வேண்டாம்.
எப்பயுமே டீ டைமில் அவங்க இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நிறையா வச்சு தான் டீ கொடுத்தாங்க. இது என் ஹஸ்பண்டு, என் சன்னு. அவன் என்ன சொல்கிறான்னா, என்னை மட்டும் சாப்பிடும்போது மொபைல் பார்க்கலான்னு சொல்லுவியே, நீ மட்டும் பார்க்குறேன்னு அதட்டுவான். இது வந்து மிக்சர் அவங்க வச்சுருந்தாங்க.